வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் விக்னேஷ். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணன் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து நம்மளோட இந்தியா மேல வந்து 25% இருந்த வரியை வந்து சடனா 25% உயர்த்தி 50% ஆக்கியிருக்கு. அதனால யார் யார் பாதிக்கப்படுவா, எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, அதுக்கு என்ன தீர்வு, மத்திய அரசும் மாநில அரசும் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தெளிவான அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையை படிச்சு பார்த்தாவே, ஓ இவ்வளவு விஷயம் இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியுது. நம்ம ஏதோ எங்கேயோ யாருக்கோ வரி வைத்திருக்காங்க, நமக்கு என்ன, நம்ம இங்கே தானே இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா அவர் அறிக்கையை படிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கு, எங்கேயோ ஒரு முதலாளி வரி உயர்த்துறான், தினக்கூலி பாதிக்கப்படுறான் அப்படிங்கிற மிகப்பெரிய உண்மையை வந்து அவர் வெளியே நம்ம எல்லாருக்குமே காட்டியிருக்கிறாரு. அந்த அறிக்கையை முழுசா படிச்சு பார்த்தவங்களுக்கு வந்து அது தெரியும். அதாவது இந்த வரி உயர்வு எதனால அப்படின்னா, ரஷ்யாட்ட இருந்து இந்தியா வந்து கச்சா எண்ணெய் வாங்குது. அப்படி வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் 25% வரியை வந்து அவர் உயர்த்திருக்காரு. இது மிகப்பெரிய பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அண்ணனோட அறிக்கைக்கு வருவோம். அதாவது நம்ம அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அதோட தீர்வை சொல்றாரு. தீர்வு என்ன தீர்வு? இந்த வரி உயர்வுனால யார் யார் பாதிக்கப்படுவா, எந்தெந்த தொழில்கள் பாதிக்கப்படும், ஏற்றுமதி தொழில் நிறுவனங்கள், தொழில் முனைவோர், இளைஞர்கள், தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்படுவாங்க. இவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு பண்ணணும்னா, போர்க்கால அடிப்படையில் சில தீர்மானங்களை கொண்டு வரணும், மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து உண்மையாலுமே பரிசீலிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நம்மள்ட்ட இருக்க பொருளாதாரத்தை யாருக்கும் தேவையில்லாம செலவு பண்ணாம, மற்ற திட்டங்களை செலவு பண்ணாம, ஒரு மிக முக்கியமா நாட்டோட பொருளாதார வளர்ச்சியை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போறதே ஏற்றுமதி தான். அந்த ஏற்றுமதியை வந்து நசிக்கிற கூடாது. அந்த தொழிலாளர்களை வந்து அந்த தொழிலை அவங்களை இருக்க வைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒதுக்க வேண்டிய நிதி மானியம் எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு போகணும், அவங்கள ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மிகவும் போற்றுறதுக்குரிய விஷயம். அதாவது இந்த ஏற்றுமதினால திருப்பூர் மாவட்டம், நம்ம திருப்பூர் மாவட்டத்துல வந்து பல ஆயிரம் கோடி கணக்கான முதலீடுகள் வந்து முடங்கி கிடக்குது. இதனால யார் அந்த முதலாளி மட்டும் பாதிக்கப்படுவார்னா 100% இல்லை. அவரு வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட பேக்கப் பேலன்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனா அவர் என்ன பண்ணுவாரு, ஏற்கனவே உற்பத்தி அதிகமாயிருச்சு, மறுபடியும் உற்பத்தி பண்ண வேணாம் அப்படின்ட்டு தொழிலாளர்களுக்கு விடுமுறை விட்டுருவாரு. அப்படி தொழிலாளர்களுக்கு விடுமுறை விட்டாருன்னா தினக்கூலிக்கு போற தொழிலாளர்கள் என்ன பண்ணுவாங்க, டெய்லி 500 600 சம்பளத்துக்கு போவோம், வாரம் ஆனா நம்மளுக்கு ஒரு 3000 4000 வரும்னு இருப்பாங்க. அதை வச்சுதான் அவங்க குடும்பமே நடத்துற மாதிரி இருக்கும். அவனுக்கு அந்த பணம் வரல அப்படின்னா என்ன பண்ணுவான், குடும்பத்துல அன்றாட தேவைகள் கூட அவங்களால பூர்த்தி பண்ண முடியாது. இதை தான் வந்து நம்ம அண்ணன் வந்து தமிழக அரசிடம் கேட்டிருக்கிறாரு. தொழிலாளர்கள் அவங்களோட வந்து அடிப்படை ஊதியத்தை நீங்க உறுதி செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் மென்ஷன் பண்ணிருக்காரு. இதை வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம். அதாவது எல்லாரும் எதை எதையோ பத்தி பேசுறப்ப அந்த கடைசியில ஒரு ஜீவன் இருக்கானுங்கள, உனக்கு ஓட்டு போடுறவன் அவன் தானே, அவனும் மனுஷன் தானே, அவனை பத்தி யோசிங்க அப்படின்னு யோசிக்கிறார் பாத்தீங்களா.
அவருக்கு ரொம்ப தொழிற்கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த தொழிற்கடன்ல வந்து அவங்களுக்கு ஒரு 5% விலக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க கடன் கட்டியிருப்பாங்க, அந்த கடன்ல ஒரு 30% அவங்களுக்கு மேலும் லோன் கொடுக்கலாம். இதன் மூலியமா அவங்களோட தொழில் வந்து அவங்க நிலைநாட்டிக்கலாம். உண்மைதான். ஏன்னா பணம் வந்து புழக்கட்டம் இல்லாம இருக்கும். அந்த பண புழக்கட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்றாரு. சூப்பரான யோசனை. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இந்த வரி சுமை எல்லாத்தையுமே வந்து தொழில் நிறுவனங்கள் மேலேயே வந்து திணிக்கிறதுனாலதான் அவங்களால தொழிலை ஸ்டாண்ட் பண்ண முடியாது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரசாங்கம் இந்த மத்திய மாநில அரசுகள் ரெண்டு அரசுகளும் வந்து இந்த தொழில் நிறுவனங்களிடம் நீங்க வாங்குற வரியில வந்து குறைச்சிருங்க. அமெரிக்கா 50% வரி போட்டிருக்கானா, அந்த வரியை வந்து எல்லாமே தொழில் நிறுவனமே கட்ட வேண்டியது இல்லை. அவன் ஒரு 20 கட்டுட்டோம், மீதி 30% நீங்க பொறுப்பு ஏத்துக்கோங்க. ஏன்னா அவன் தொழில் நல்லா நடக்கிறப்ப அந்த வரியை நீங்க தான் வாங்கியிருக்கீங்க. அவன் கொடுக்குற வரியில தான் இந்தியா வந்து இப்ப அடுத்த மூணாவது மிகப்பெரிய பொருளாதார நாடா வர்றதுக்கு பெருமை அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி பேசிக்கிறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பரிசீலிச்சு பார்க்கலாம். தமிழக தொழில்துறை பாதிப்படைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு அவர். முக்கியமா நம்ம தமிழ்நாட்டை சொல்ல காரணம் வந்து பாத்தீங்கன்னா, இந்தியாவில் நடக்கிற ஒட்டுமொத்த ஏற்றுமதியில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பங்கு வந்து நம்ம தமிழ்நாட்டு முதலீட்டாளர்களுக்கு வந்து அதிகம். நம்ம தமிழ்நாட்டு தொழில் நிறுவனங்கள் வந்து 10% மேல வந்து ஏற்றுமதி வந்து நம்ம தான் சொல்றோம். நம்ம இந்த ஒரு அறிக்கையை மட்டும் பேசுறப்ப நம்ம இன்னொரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா தங்க நகைக்கடன்ல வந்து சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அப்பயும் வந்து நம்ம அண்ணன் சொன்னாரு, இது வந்து சரியான முறை இல்ல, இதனால வந்து பாதிக்கப்பட போறது அடித்தட்டு மக்கள் தான், அவங்களோட அவசர தேவைகள் அன்றாட தேவைகள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கத்தை அப்பயும் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரிதான் இப்பயும் கொடுக்குறாரு. அதாவது மக்களே, மக்களை ஏமாத்தி அரசியல் செய்யும் கபடதாரி அரசியல்வாதிகளுக்கு முன்னாடி மிக சரியான மக்களுக்கான தலைவன் அப்படின்னா தளபதி மட்டும்தான்.